ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்கள் எம்ஆர் மயு. இன்றைக்கு நாங்கள் வேலையிடத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் அதனால் எங்களுக்கு ஏற்படக்கூடிய மன உளைச்சலும் என்ற ஒரு விடயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னடா இந்த டாபிக் வந்து வித்தியாசமாக இருக்கேன்னு யோசிக்காதீங்க. என்ன சொல்கிற, எல்லாருமே ஒவ்வொரு துறையில் வந்து வேலை செஞ்சு கொண்டிருப்போம். அந்த துறைகளில் ஏற்படுற பிரச்சனைகள் மன அழுத்தத்தை கொண்டு வரும். அது சில பேர் வந்து கண்டுக்காம விட்டுருவீங்க, அதை சில பேர் வந்து நிவர்த்தி செய்யணும்னு யோசிப்பீங்க. அப்படியான ஆட்களுக்காக தான் இந்த ஒரு பதிவு. அதை விட உங்களுடைய சூழ்நிலைகள், உங்களுடைய மன அழுத்தங்களை வந்து உங்களோட குடும்பத்தார்களும் புரிஞ்சு கொள்ளணும். சில நேரம் நீங்கள் வந்து வேலையிடங்களில் நடக்கிறது வந்து எல்லாரும் வந்து வீட்டுக்கு சொல்ல மாட்டீங்க. அதால் வந்து அவங்களுக்கு தெரியாது. பட் நீங்கள் ரியாக்ட் பண்ணுற விதம் வந்து அவங்களுக்கு என்ன சொல்ற ஒரு சரியான முறையில் இருக்காது. அவங்க யோசிப்பாங்க, என்னடா என்னோட தான் ஏறி பாயிறாங்களேன்னு சொல்லி. அப்படி குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வரக்கூடிய சுச்சுவேஷனும் இருக்குது. அப்போ அது சம்மந்தமான நாங்கள் ஒரு விளக்கமான ஒரு விளக்கத்தை தெரிஞ்சு கொண்டோம்னு சொன்னால் அப்படியான பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ளலாம். அதோட நாங்கள் வந்து பிரச்சனைகள் அப்படி வேலையிடங்களில் வரைக்கும் என்ன மாதிரி தவிர்த்து கொள்ளலாம்ன்றதையும் புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் வந்து பார்த்தோம்னு சொன்னால் இந்த பதிவு வந்து யாரையும் தனிப்பட்ட ரீதியில் பாதிக்கிறதாகவோ யாரையும் குற்றஞ்சாட்டியோ இந்த பதிவு வெளியிடப்பட இல்லை. இந்த பதிவு வந்து ஒரு புரிந்துணர்வு வரணும் வேலையிடங்களில் வேலை செய்கிற ஆட்களுக்கு இடையிலையும் அதே நேரம் குடும்பத்து உறுப்பினர்களிடமும் பிரச்சனைகள் இல்லாமல் ஒரு புரிந்துணர்வு வரணுமென்றாக்கா தான் இந்த ஒரு பதிவை தாரேன். சரி, இப்போ நாங்கள் வாங்க விடயத்துக்குள்ளே போகலாம். இப்போ வேலையிடத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வந்து பல்வேறு விதமாக பிரித்து கொண்டே போகலாம், பல காரணங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். முக்கியமான காரணங்கள் என்று சில விஷயங்கள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால், முதலாவது விஷயம் தொழிலாளிக்கும் முதலாளிக்கும் ஏற்படுகின்ற வாய்த்தர்க்கம் அல்ல பிரச்சனைன்னு சொல்லலாம். அது வந்து சம்பள பிரச்சனையாக இருக்கலாம், நேர பிரச்சனையாக இருக்கலாம், வேலை நிர்பந்தமாக இருக்கலாம், வேலை சுமையாக இருக்கலாம். அதில் வந்து நிறைய பிரிவுகளை பிரித்து கொண்டு போகலாம். நாங்கள் சோட்டா பார்க்க போனோம்னா முதலாளிக்கும் தொழிலாளிக்கும் இடையிலான வாய்த்தர்க்கம் முதலாவது காரணம். இரண்டாவது காரணம் என்று சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் சரியான ஒரு நிர்வாக கட்டமைப்பு இல்லாமல், என்ன சொல்ற, எந்த ஒரு தொழிலையும் வந்து பகுதி பகுதியாக வந்து தொழில் நிலைமைகள் வந்து பிரிக்கப்பட்டிருக்கும். அப்படி சரியான அந்த நிர்வாக கட்டமைப்போ இல்லை அந்த நிர்வாக கட்டமைப்புக்கு ஏற்றாக்கள் அந்த நிர்வாகத்தை வகிக்கல் என்று சொன்னாலும் அந்த இடங்களில் பிரச்சனைகள் ஏற்படும். அடுத்த மூன்றாவது என்ன விடயம் என்று பார்த்தோம்னு சொன்னால், ஒரு தொழிலாளி வந்து என்ன சொல்ற, தனக்கு வேலை செய்ய விருப்பம் இல்லை அல்லது தன்னுடைய வேலையை வந்து இன்னொரு ஆள்கிட்ட நிர்பந்திக்கிறது, அதாவது வந்து நீ செய்யன்னு சொல்லி திணிக்கிறதாலேயும் வந்து பிரச்சனைகள் ஏற்படும். அதை விட தேவையற்ற வார்த்தை பிரயோகங்கள் மிக முக்கியமானது. வந்து என்ன சொல்ற, ஒரு சாதாரணமாக ஒரு சொல்லி முடிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து வார்த்தை பிரயோகங்கள் மாறுகின்ற பட்சத்தில் வந்து அது பெரிய ஒரு கோபமாகவோ பெரிய ஒரு பிரச்சனையாகவோ வரும்.
அப்படி பல காரணங்கள் நாங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். மிக முக்கிய காரணம் என்றால் இவற்றை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அப்போ நாங்கள் இவற்றுக்கு என்ன செய்யலாம், என்ன செய்யணும்னு சொல்லி கட்டாயம் தெரிஞ்சு கொள்ளணும். ஏன்னா என்ன சொல்கிறோம், வேலையிடத்துல ஒரு தொழிலாளிக்கும் இன்னொரு தொழிலாளிக்குமோ, ஒரு தொழிலாளிக்கும் முதலாளிக்குமோ, அல்ல ஒரு தொழிலாளிக்கும் மேல் தரப்பினருக்கும் இடையில ஏற்படுற பிரச்சனையால வந்து ஒட்டுமொத்த நிர்வாக கட்டமைப்பும் பாதிப்படையக்கூடிய சுச்சுவேஷன், மன ரீதியாகவும் சரி வேலை ரீதியாகவும் சரி பாதிப்படைவு அடையக்கூடிய மாதிரி தான் இருக்கும். எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் வேலை தொடங்க போறீங்க, ஒரு சண்டை வந்துட்டுது, அதால் வந்து எல்லாருமே ஒரு கோபத்தன்மையோடையும் ஒரு சந்தோஷம் இல்லாமல் வேலையை தொடங்குவீங்க. அப்போ அந்த நாள் வந்து அந்த நாளுக்குரிய வேலை வந்து சிறப்பாக சென்றடையாது. அது 100% உண்மை. அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். அப்போ அதுலேயும் வந்து நான் வந்து முக்கியமாக உணவகத்தில் தொழில் சம்பந்தமாக தான் சொல்ல வாரேன். ஏன்னா நானும் ஒரு உணவக தொழிலாளி. நாளாந்த நமது வாழ்க்கையில் நான் பார்க்குற விஷயங்களை வச்சுக்கொண்டு தான் இந்த பதிவை தாரேன். அப்போ உணவகத்தில் எப்படியான பிரச்சனைகள் வரைக்குள்ள வந்து எங்களுக்கு ஏற்படக்கூடிய மன அழுத்தம் என்று சொல்லி பார்த்தோம்னா, நாங்கள் கோவப்படுவோம். கோவப்பட்டு பிரச்சனை பண்ணிக்குள்ள வந்து முதலாளியோ வேற தரப்பினர் வந்து பார்க்க கோவப்படுறவன் தான் வந்து அங்கே குற்றவாளியாக பார்க்கப்படுவான். அந்த பிரச்சனையை உருவாக்கப்பட்டவன் அந்த இடத்துல மறைக்கப்படுவான். அதே நேரம் கோவப்படுபவன் வந்து நியாயம் இருந்தாலும் அவன் வந்து பிழையானவனாக அந்த இடத்துல காட்டப்படுவான். என்ன சொல்ற, உதாரணத்துக்கு பார்க்க போனோம்னா போலீஸில் ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. ரெண்டு பேர் சண்டை பிடிச்சாலும் என்ன சொல்ற, பிழை உள்ளவன் வந்து முதலாவதா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பானா இருந்தா அவன் வந்து நல்லவனாக போலீஸார் கருதுவாங்கன்னு சொல்லி ஒரு கருத்து கணிப்பு இருக்கு. அது பிறகு விசாரணை நீதி கட்டமைப்புன்னு சொல்லி என்ன சொல்ற, விசாரணைக்கு பிறகு தெரிய வரும் யாரில் சரி பிள்ளைன்னு சொல்லி. ஆனா ஆரம்பத்துல முதற் கண்ணோட்டம் தான் எங்களுக்கு முக்கியம். இப்போ ஒரு ஆள் வந்து எங்களை பார்க்குறாருன்னு சொன்னா முதல் கணிப்புல வந்து நாங்கள் நல்லவன்னு தெரிஞ்சிட்டோம்டா நாங்கள் என்னதான் கெட்டது செஞ்சாலும் எங்களை நல்லவன் தான் நம்புவான். அப்படிப்பட்ட ஒரு சமுதாய ரீதியான வலையமைப்புக்காக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ அதால் வந்து தேவையில்லாமல் நாங்கள் வந்து குற்றவாளியாக கருதப்படுவோம் கோவப்படுற சந்தர்ப்பத்தில். அதோட நாங்கள் வந்து ஆயுதங்களோட கத்தி மற்றது ஃபூர் வந்து சூடு சம்பந்தமான இடங்களில் வேலை செய்யக்க வந்து வெக்க நிலைகளில் வந்து நாங்கள் சூடு வாங்கவோ கத்தியால் வெட்டு வாங்கவோ கூடும். ஏன்னா நாங்கள் வந்து அதே ஜோதிச்சு கொண்டு அதே கோபத்தோட வேலை செஞ்சு கொண்டிருப்போம். அதை விட வெளியில் பார்த்தோம்னு சொன்னால் வெளியில் சாதாரணமாக ஒரு டெம்பரேச்சர் வந்து 40-30 செல்சியஸ்ன்றாலே நாங்களா வெக்கையாக இருக்கேன்னு சொல்லுவோம். நாங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே நாங்கள் வேலை செய்கிறது வந்து, நான் வேலை செய்கிறது வந்து 450 டிகிரி செல்சியஸ் பாகையில் வந்து வேலை செஞ்சு கொண்டிருக்கிறேன். நான் ஒரு பீட்சா வேலை செய்கிறபடியாக அந்த டெம்பரேச்சரில் வேலை செஞ்சு கொண்டிருக்கேன். அப்போ எங்களுக்கு இன்னும் வந்து கோபம் அதிகமாக வரும். ஒரு சின்ன பிரச்சனையை பார்த்தாலே கோபம் இன்னும் அதிகமாக வரும். அதால் வந்து நிறைய பிரச்சனை வரும்.
அதால் வந்து என்ன சொல்கிறோம், நாங்கள் தொழிலாளிகள் வந்து நாங்கள் ஒற்றுமையாக இருக்கணும். என்ன சொல்கிறோம், முதலாளி வந்து உழைச்சிட்டு போக போகிறான், நாங்கள் அவங்களுக்கு உழைச்சி கொடுத்துட்டு ஒரு சம்பளத்தை எங்களுக்கு வாங்கி கொள்ள போகிறோம். அவங்க என்ன சொல்கிற வருமானம் எடுக்கிறத அப்படியே சம்பளமாக பிரித்து தர போகிறது இல்லை. ஒரு காலமுமே எங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட சம்பளத்தை எங்களுக்கு தருவாங்க. அதுக்கு மேலே அவங்க எடுத்துக்கொள்கிற வருமானம் அவங்களுக்கு போய் சேரும், அது பிரச்சனை இல்லை. ஏன்னா நாங்கள் என்ன சொல்கிறோம், அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் உடன்பட்டு வேலை செஞ்சு கொண்டிருக்கிறோம். ஆனால் நாங்கள் என்ன சொல்கிறோம், அவங்களுக்காக நாங்கள் அடிபட்டு நாங்கள் பிரச்சனை பண்ணி என்ன சொல்கிறோம், எங்களுக்குள்ள நாங்கள் முரண்பட வேண்டிய அவசியம் என்ன? கூடிய அளவு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழாக்கள் வேலை செய்கிற ரெஸ்டாரண்ட்டில் பல விதமான பிரச்சனைகள் இருக்கும். என்னென்னு சொன்னால் இப்போ மொழி இப்போ மற்றவங்களோட வேலை செய்ய அதிக அளவிலான மொழி தெரியாது, அதிக அளவில் அவங்களோட ஃபைட் பண்ணணும்னு நாங்கள் யோசிக்க மாட்டோம், நார்மலாக விட்டுருவோம். அதே தமிழாக்களோட வேலை செய்ய நாங்கள் என்ன சொல்கிறது, அதுக்கான அந்த தமிழாக்கள் பிரித்து சொல்கிறேன்னு இல்லை, நாளந்தம் ஏற்படக்கூடிய விஷயம் என்றபடியாக நான் ஓப்பனாக சொல்கிறேன். ஏண்டா இந்த வீடியோ பார்த்துட்டாச்சும் ஒரு விழிப்புணர்வு வரணும், எல்லாரும் வந்து சந்தோஷமாக ஒரு தொழிலை செய்யணுமென்றக்காக தான் இந்த பதிவு. அப்போ தமிழாக்கள் வந்து என்ன சொல்கிற வார்த்தை பிரயோகங்கள் என்ன சொல்கிற 100% வந்து மொழி தமிழ் தமிழண்டேக்க எங்களுக்கு நல்லா விளங்கி கொள்ளும். அப்போ எங்களுடைய வார்த்தை பிரயோகங்கள் வந்து பிழையாக இருக்கிற சந்தர்ப்பத்தில் கேட்குற தரப்பும் வந்து அதை கோபமாக எடுத்துக்கொள்ள கட்டாயம் பிரச்சனை வரும். அப்போ வெளியிடத்துலேருந்து வந்து முதலாளியோ ஒரு செஃப்போ வந்து எங்களை கண்ட்ரோல் பண்ணிக்க நாங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு இடம் கொடுக்கறதாக சந்தர்ப்பம் கொடுக்கறதா அமையும். அப்போ நாங்கள் என்ன செய்யணும், அந்த இடத்துல நாங்களே பிரச்சனையை தவிச்சு கொண்டோம்னு சொன்னால் எப்பவுமே என்ன சொல்ற, அடுத்தவன் வந்து எங்கண்ட வேலையிலையோ எங்கண்ட விஷயத்துல தலையிட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக ஒட்டுமொத்தமாக பார்க்க போனால் நான் சொல்ல வாரது என்னன்னு சொன்னால், பிரச்சனைகள் வாரது சாதாரணம். ஒரு ஆள் பிரச்சனையை இன்னொரு ஆள்கிட்ட காட்டக்கூடாது. ஒரு பிரச்சனை வருதுன்னு சொன்னால் ஒரு வேலை முடிகிற டைம் இல்லையோ இல்லை வேற ஆரம்பிக்கிற டைம் இல்லையோ அதில் பிரச்சனை வந்து அந்த டைமோ என்ன சொல்ற பிரிவா ஒரு பகுதிக்கோ இன்னும் கூட்டி கொண்டு போய் நீங்களே கதைச்சு நீங்களே அந்த பிரச்சனையை ரெகுலேட் பண்ணிட்டீங்க, அதாவது வந்து தீர்த்து கொண்டுட்டீங்கன்னு சொன்னால் மற்ற ஆட்களுக்கு எந்த ஒரு என்ன சொல்ற தலையடியோ மன அழுத்தமோ வராது. அதே மாதிரி உங்களுக்கு முதலாளிக்கும் இடையிலான பிரச்சனைடா நீங்க அவங்களுடைய கதைச்சு கொள்ளலாம். அப்படி எல்லா விஷயத்தையும் நேருக்கு நேர கதைச்சு உங்களுடைய வேலை கட்டமைப்புக்கு என்னென்ன வேலை இருக்கோ அதை நீங்க செஞ்சு கொண்டீங்கன்னு சொன்னா, அதாவது வந்து சக்கான் சக் போஸ்டர்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து உன்னுடைய பதவியை நீ செய், அதாவது வந்து உனக்கு வழங்கப்பட்ட தொழில் என்ன, உனக்கு அந்த தொழிலுக்குள்ள நீ என்னென்ன செய்யணும்னு சொல்லி ஒரு வரையறை இருக்கும். அந்த வரையறைக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வேலை செஞ்சுட்டு போனோம்னு சொன்னா எல்லாருக்குமே சந்தோஷமா இருக்கும். அவன் தன் வேலையை செஞ்சுட்டு போறான், ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்ற அளவுக்கு நாங்கள் நடந்து கொள்வோமா இருந்தா நாங்கள் அந்த வேலையிடத்துல அந்த ரெஸ்டாரண்ட்ல நாங்கள் ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வருவோம்.
அது நிச்சயம். ஏண்டா எங்களுடைய என்ன சொல்ற நடவடிக்கை, எங்களுடைய செயற்பாடு எல்லாத்தையும் வந்து அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. கமரா வச்சு தான் பார்க்கணும் இல்லை, நாளாந்து நாங்கள் கதைக்கிறது, போகிறது, வாரது, செயற்படுற விதங்கள்ல தெரியும். அதை விட சக தொழிலாளிகள்கிட்ட அறிஞ்சு கொள்ளுவாங்க, இவர் இப்படி அவர் அப்படின்னு சொல்லி. அதால் வந்து நாங்கள் வந்து எங்களுடைய வேலைகளை சரியாக செஞ்சுட்டு எங்களுடைய வார்த்தை பிரயோகங்களையும் சரியாக பாவிச்சு கொண்டோம்னு சொன்னால் எங்கள்ட வேலையிடத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை மட்டும் இல்லாமல் இதனால் நாங்கள் குடும்பத்துக்குள்ளே கொண்டு போய் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களும் இருக்கும். சில நாங்கள் இந்த டென்ஷனோட வீட்டை போனால் வீட்டில் ஏறி பாய வேண்டி வரும். அப்போ அவங்க யோசிப்பாங்க, என்னடா சும்மா கேட்ட ஒரு விஷயத்துக்கு ஏறி பாயிறாங்களேன்னு. சில பேருக்கு தூக்கமின்மை பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. என்னடா தூக்கம் இல்லாத பிரச்சனையான்னு சொல்லி சிரிக்காதீங்க, உண்மை. நார்மலாக இப்படி பாதிக்கப்பட்ட ஆளுக்கு தெரிஞ்சிருக்கும். எத்தனையோ பேர் வந்து ரெஸ்டாரண்ட்ல நடக்கிற விஷயங்களையே ஜோதிச்சு கொண்டு போயிட்டு கனவில கத்தி அதே விஷயத்தை கதைச்சு கொள்றார்கள் கூடிய அளவுக்கு இருக்கு. நீங்கள் என்ன சொல்ற ரெஸ்டாரண்ட்ல வேலை செஞ்சிருந்தீங்கண்டா அப்படி ஒரு சந்தர்ப்பம் வந்திருந்துன்னு சொன்னால் நீங்கள் ஜோதிச்சு பாருங்க, அப்படி சந்தர்ப்பம் இருக்கும். அப்போ அப்படியெல்லாம் நாங்கள் ப்ரெஷர் பண்ணி வேலையிடத்தை விட்டு வெளியில வந்து வேலையிடத்தை பற்றி யோசிச்சு நித்திரை கூட கொள்ளையில அளவுக்கு நாங்கள் ப்ரெஷர் பண்ணி வேலை செய்யறதுக்காக என்ன காரணம்? எங்களுக்கு வருமானம் வரப்போது இல்லை, முதலாளி வருமானம் எடுக்க போகிறோம், நாங்கள் சம்பளம் எடுக்க போகிறோம். அப்போ நாங்கள் சக தொழிலாளியோட சந்தோஷமா இருந்தோம்னு சொன்னால் இப்படி எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. அப்போ நீங்களும் கூடிய அளவுக்கு உங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை ரெகுலேட் பண்ணி கொள்ளுங்க, தீர்த்து கொள்ளுங்க. எதன் பிரச்சனைகள் வந்தால் நேருக்கு நேர கதைச்சு கொள்ளுங்க. உங்களுடைய பதவி நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வேலை செஞ்சு கொள்ளுங்க. அப்படி நீங்கள் செஞ்சு கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இடையில எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் என்ன சொல்கிற நார்மலாக சாதாரணமாக ஒரு வேலையை செஞ்சுட்டு சந்தோஷமாக வீட்டை போகக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ இதை ட்ரை பண்ணி பாருங்க, இது பிரயோசனமாக இருக்குமென்னு நம்புகிறேன். ஓகே கைஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்று மெம்மார் மயு. நன்றி.